முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது.
இலங்கை அரசுக்கு ஓர் பகிரங்க வேண்டுகோள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அது ஏன் நடந்தது என்று சொல்லி பார்த்தோம்னா, அரியாலையில் அமையப்பட்டிருக்கின்ற அந்த சிந்துப்பாட்டு இந்து மயானத்தில் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து மனித புக புதைகுழி அகழ்வு ஒன்று இடம்பெற்றிருந்தது. நீங்கள் எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்கள். அந்த அகழ்வு பணி வந்து நீதியான முறையில் விசாரணை நடத்த வேண்டும், அதற்குரிய தண்டனை, அதற்கு அந்த குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற துணிப்பொருளில் வந்து ஒரு poraddam ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த காணொலியை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம்.
வேண்டும் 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 வேண்டும். மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு நீதி வேண்டுமா? மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு நீதி வேண்டும். மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு.
வாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. எமது உரிமை, எமதுரிமை, எமதுரிமை.
இலங்கை அரசுக்கு ஓர் பகிரங்க வேண்டுகோள். புதைக்கப்பட்ட எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் இருபதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ் நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படு படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர். அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வடமாகாணத்தில் இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுசல படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. மன்னார் மனித புதைகுழி இது தை மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் பழைய சதோசா கட்டட பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதில் இருபத்தி எட்டு பேர் சிறுவர்களாகும். இந்த அகழ்வின் போது இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மெலிவன் மாரி பிஸ்கட் வெற்று பையொன்றும் வெளிப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி இது ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்க போராளிகளின் சீருடைகள், அவர்களின் இயக்க அங்கத்துவ இலக்க தகடுகள், உள்ளாடைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அதிகமான உள்ளாடைகள் பெண்களுக்குரியவையாகும்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி இது பதிமூன்றாம் தேதி மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டுமான பணிகளின் போது முதன்முறையாக இப்பகுதியில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து நீதிமன்ற கட்டளைக்கு அமைய வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் மூன்று எலும்புக்கூடுகள் சிசுக்களினதாகும். இவற்றை விட இன்னும் பல புதைகுழிகள் காணப்படலாம் என நம்பப்படுகின்றது. பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி கூட்டு பாலியல் வல்லுறவு மற்றும் படுகொலை வழக்கின் பிரதான எதிராளியான முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சுமத்ரன ராஜபக்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நீதாய விளக்கம் மன்ற முன்னிலையில் செம்மணியில் மனித புதைகுழி இருப்பதை வெளிப்படுத்தினார். இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் யாழ்ப்பாணம் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்ததுடன் இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டு காணாமல் போன முன்னூறுக்கும் அதிகமானோர் செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்ப கட்ட விசாரணைகளில் பதினைந்து உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. தடயவியல் நிபுணர்களின் கூற்றுப்படி உடல்களில் சித்திரவதைக்குள்ளான தடயங்கள் காணப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்று ஆவணி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் தீவக பிரதேசங்களான மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்குப்பான் ஆகிய இடங்களை சார்ந்த எழுபது இளைஞர்கள் இராணுவத்தினால் கொல்லப்பட்டனர். இதுவரையில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டைதீவு பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து சடலங்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இராணுவத்தினால் கொண்டு செல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு மண்டைதீவு கிழக்கு பகுதியில் உள்ள கிணற்றுக்குள் போட்டு போடப்பட்டிருக்கலாம் என பரவலாக நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆவணி ஆறாம் தேதி இலங்கை இராணுவம் முஸ்லிம் ஊர்காவல் படையினரும் அம்பாறை மாவட்டம் திராய்கேணி கிராமத்தை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு பேரை வெட்டி கொன்றனர். இதில் ஒரு பெண்ணும் அவரது ஒன்றரை வயது குழந்தையும் அடங்குவர். சம்பவம் நடந்த இடம் திராய்கேணி பெரிய தம்பிரான் மற்றும் பிள்ளையார் ஆலயத்துக்கு முற்புறம் ஆகும். கொல்லப்பட்டவர்களை பொதுமக்கள் தாமே ஆலய முன்வளாகத்தில் கிடங்கு வெட்டி உடலங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக போட்டு புதைத்துவிட்டு காரைதீவு அகதி அகதிகள் முகாமுக்கு சென்று விட்டனர்.
கிழக்கு மாகாணத்தில் பல கூட்டு படுகொலைகள், கூட்டு கடத்தல்கள் நடைபெற்றுள்ளன. உதாரணத்துக்கு வந்தாறுமூலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இராணுவத்தால் கொல்ல கொண்டு செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர். சத்துருக்கொண்டானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்டாதி ஒன்பதாம் தேதி அன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பேர் குழந்தைகள், சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இளம் பெண்கள், ஆண்கள் உள்ளடங்களாக இராணுவத்தால் கொண்டு செல்லப்பட்டனர். அதன் பிறகு இவர்கள் பற்றி தகவல்கள் உறவினர்களுக்கோ ஊரவருக்கோ கிடைக்கவில்லை. எனவே இலங்கை அரசானது பக்க சார்பற்று உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டவும் பொறுப்பு கூறலை அமல்படுத்தவும் வேண்டும் என நாம் அரசை கோருகின்றோம். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இலங்கை, இருபது ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜாட்சன் பிகிராடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். இன்றைக்கு நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற எட்டு மாவட்டத்தை சேர்ந்த சிவில் சமூகங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஆளர்கள், பொது அமைப்புகள் மற்றும் மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நபர்களும் எட்டு மாவட்டத்திலிருந்து அம்பாறை தொடக்கம் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை எட்டு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் இங்கு ஒன்று கூடிய ஒரு செய்தியை இந்த அரசுக்கு பகிரங்கமாக சொல்லுகிறோம். எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்பதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேணும். என்ன நடந்தது என்று எங்களுக்கு சொல்ல வேணும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததன்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றிக் கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை. ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம். இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய செம்மணி புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு தாமதமற்ற நிதியினை இந்த அரசு ஒதுக்கப்பட வேண்டும். ஆகவே இதில் நடந்ததை மிக விரைவாக சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடன் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தற்போது இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஐநாவினுடைய ஆணையாளர் ஒன்பது வருடங்களின் பின் இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஆகவே நாங்கள் பொது ஊடகங்களில் அறிகிறோம். இந்த விடயத்தில், இந்த மனித புதைகுழியினுடைய விடயத்திலும் அவரது பார்வை மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவரது பங்கு இருக்க வேண்டும். அதே போல இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய காணாமல் போன அம்மாமார் வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய காணிகளை நாங்கள் கொடுத்து போட்டு பறித்தெடுத்து போட்டு அவர்கள் இன்று வரையும் தெருவில் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணிகளை மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை அவர் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்கள் முன், ஊடக நண்பர்கள் முன் இதை நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.